வணக்கம். நம்ம இப்போது சீக்கிரமாக பொங்கல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு டம்ளரில் பச்சரிசி, அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கணும். எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் வறுத்துக்கணும். தொட்டு பார்த்தா கொஞ்சம் சூடாக இருக்கிற பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப வச்சோம் அப்படின்னா கருகிடும். இப்போ வறுத்து வச்ச அரிசியும் பருப்பையும் நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம், நல்லா கழுவி எடுத்துக்க போகிறோம். அடுத்தது ஒரு குக்கரை வச்சுக்கணும். அதில் தண்ணி இல்லாமல் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்க போகிறோம். நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஆனால் நெய் இருந்தால் நல்ல மணமாக இருக்கும். அதனால் நெய் விட்டுட்டு நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் மிளகு போட போகிறோம் ஒரு ஸ்பூனு. நெக்ஸ்ட்டு சீரகம் போட போகிறோம். ஆஃப் டீஸ்பூனு சீரகம் போட்டால் போதும். நல்லா வந்து வெடிக்கும், அதனால் கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மூணு பச்சை மிளகாவை நல்லா கீறி வச்சுட்டு அதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் போட்டு வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டுமே இப்போ எல்லாத்தையும் நம்ம வதக்கி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அது நம்ம தேவையான அளவு தான். எல்லாத்துக்கும் முந்திரி பருப்புனால் ரொம்ப பிடிக்கும். அதனால் முந்திரி பருப்பு நம்ம போட்டு அதையுமே நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். தனியாக வறுக்கலை, நான் இதிலே போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஏன்னா அது ஒரு எல்லோயிஷ் கலராக இருக்கும் நம்ம பொங்கல், அதுக்காக அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. அதுக்காக நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு வறுத்து வச்ச கழுவி வச்ச அரிசியும் பருப்பையும் நம்ம இதில் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எந்த டம்ளரில் அரிசியும் பருப்பையும் எடுத்துக்கிட்டோமோ அதே டம்ளரில் நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது கொஞ்சமாக கல் உப்பு. கல் உப்பு போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கல் உப்பு தேவையை எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கல் உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் குக்கரை மூடிட வேண்டியதான். மூடி போட்டு மூடிட்டு ஒரு ஆறு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், பொங்கல் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. இதுக்கு நான் வந்து வேர்க்கடலை சட்னி தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.